நாயொன்றினை கொலை செய்த குற்றச்சாட்டில் பெண்ணொருவரை மாங்குளம் காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மாங்குளம் பகுதியில் நாயொன்று கொலை செய்யப்பட்டமை தொடர்பான படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வந்த நிலையில் காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதற்கமைய 48 வயதினையுடைய பெண்ணொருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபரை தண்டனை சட்டக்கோவை மற்றும் 1907ஆம் ஆண்டின் 13ஆம் இலக்க மிருகவதை சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஆடுகளை நாயொன்று கடித்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பான வழக்கொன்று ஒட்டுசுட்டான் மத்தியஸ்த சபையில் விசாரிக்கப்பட்டது. இதன்பொழுது பாதிக்கப்பட்ட ஆட்டினுடைய உரிமையாளரான பெண்ணொருவருக்கு நஷ்ட ஈடாக தமது நாயை கொடுப்பதாக ஒட்டுசுட்டான் மத்தியஸ்த சபை முன்னிலையில் நாயின் உரிமையாளர் ஒப்புக்கொண்டார். அதற்கமைய குறித்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு மத்தியஸ்த சபை முன்னிலையில் இரண்டு தரப்பினரும் இணக்கம் வெளியிட்டனர். இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட நாயை குறித்த பெண் கொலை செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.